சிலையே உன்னைத்தான் நான் தேடி ஓடோடி வந்தேன். அரை பாட்டில் அடிச்ச பிறகும் ஸ்டீல் பாடி அடிக்கிறடி உன் வலி.
டேய் வேலை வேலை
வேலைக்கு போயில மச்சி. அங்கே வேலை இடத்துல ஒருத்தனுக்கு கொரோனா வந்துட்டுது. அப்போ எல்லா எல்லாருக்கும் ஃபோர்டீன் டேஸ் குவாரண்டைன் இருந்து விட்டாங்க.
எனக்கு இன்னைக்கு இரவு வேலைடா.
சரி சரி,
ஐயோ
பெல் அடிக்கிறவா பேர் யாரண்டு
சபா.
உனக்கு என்னடி சிலுக்கு உனக்கு வச்ச சேதி.
டேய்
என்ன
யாரோ வந்து கத்தியோட வந்து நிற்கிறான்டா.
கத்தியோடியும்?
ஓ டேய் கையில கத்தியோட நிற்கிறான்டா.
டேய் கத்தியோடைய என்ன நீ என்ன ஒரு மோட்டு பார்த்து விட்டியா? அவன் அவன் தான் வந்து நிற்கிறான்.
நான் அப்படி ஒன்று பார்க்கல. போன வந்து நீ வந்து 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 உனக்கு தெரிஞ்ச உனக்கு தெரியும்.
என்ன
வந்து வந்து டேய் யாருடா
ஏய் இவன்ட்ட மாட்டினா பெரிய பிரச்சனைடா.
யாருடா அவன்? எனக்கு தெரியாம
அது பெரிய பிரச்சனைடா. இப்ப சொல்லிடா. இப்ப இவன் இவன்ட்ட மாட்டினா நாங்க செத்தோம், ரெண்டு பேரும் செத்தோம். உன்னை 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 சேர்த்தான் மாட்டி விட்டான்.
வாரண்டா. டேய் கட்டுறா கதவை.
போடா ஏதாச்சும் அந்த அதுக்கு ஒளி ஒளி.
இந்த முறை தப்பிச்சுட்டே டேய். ரெண்டு பேருக்கும் அடுத்த முறை வந்த ரெண்டு அங்கேயும் கண்டா தேடி வந்து வெட்டுவேன்.
டிவி ஓடுதே, கண்டிப்பாக இங்கே தான் எங்கேயோ இருக்காங்க. ம்,
குக்கு குக்கு தாத்தா தாத்தா களவெட்டி குக்கு குக்கு.
பொந்துல இருக்கும் மீன் கொத்தி
குக்கு குக்கு.
தண்ணியிலோடும் தவளைக்கு பூச்சி தங்க.
கம்பளி பூச்சி தங்கு.
சுருக்கு பையம்மா வெத்தல மட்டையம்மா சுமந்த கையம்மா மத்தளங்கொட்டியம்மா தாயம்மா தாயம்மா என்ன பண்ண மாயம்மா வள்ளியம்மா வேறாண்டி சங்கதிய கூறாண்டி.
கண்ணாடியை காணோண்டி இந்தாடா பேராண்டி.
அன்னக்கிளி அன்னக்கிளி அடியால மர கிழவண்ண கிளி நல்லபடி வாழ சொல்லி இந்த மண்ணை கொடுத்தானே பூர்வ குடி.